பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், வைகாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் வைகாசி மாத கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். தமிழ் மாதம் வைகாசி மாதம் என்பதால் சூரிய பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலும் ராகு பகவான் உங்களுக்கு மீனத்திலும் இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் பகவான் முதல் 2 வாரம் மீனத்திலும் கடைசி 2 வாரம் மேஷத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார். அதே போல புத பகவான் முதல் 2 வாரம் மேஷத்திலும் கடைசி 2 வாரம் ரிஷபத்திலும் இருந்து பலனை தர இருக்கிறார். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஒரு வாரம், முதல் ஒரு வாரம் உங்களுக்கு மேஷத்திலும் கடைசி 3 வாரம் சுக்கிர பகவான் ரிஷபத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ராசிக்குள் சென்று பலன்களை பார்க்கலாம் வாங்க. கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு வைகாசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை வழங்குமா, இல்லை சுமாரான பலனை வழங்குமா? ஏன்னா அந்த கடகராசி அன்பர்கள் அஷ்டமத்து சனியில் அல்லல் பட்டிருக்காங்க, சிரமப்பட்டுட்ருக்காங்க, அசிங்கப்பட்டிருக்காங்க, அவமானப்பட்டுட்ருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அதான் கிடையாது. இந்த மாதம் அஷ்டமத்து சனி இருக்குங்க. சனி பகவான் அவருடைய கடமையை அவர் செய்ய போகிறார். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்து வந்தாச்சு. 11ஆம் இடத்து அதிபதி சுக்கிரனும் 11ல் வந்துட்டார். ஸோ அப்போ முதல்ல உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இனி வெற்றி மயம் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், லாபம், எல்லாத்துலேயும் லாபத்தை நீ கேஷுவலாக எதையுமே இது என்ன செய்ய போகுதுன்னு நினைப்பீங்க, பெரிய லாபத்தை ஈட்டித்தரும். அதுபோல் இந்த 11ஆம் இடத்தில் குரு பகவான் வந்ததுக்கு அப்புறம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கலாம், ஒரு தெளிவான ஒரு சிந்தனை சூழலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 11ஆம் இடம் உங்களுடைய நிலையை அப்படி டோட்டலாக மாற்றி அமைச்சிடும்.
ரொம்ப கஷ்டமாக அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு பட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இது குரு வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் ரெமெடி, ஒரு அற்புதமான ஒரு பணம் காசு இது வரைக்கும் வரலை அப்படின்னா இப்போ திடீர்னு நல்ல வருமானம் வருது, எல்லாரும் மதிக்கிறாங்க அப்படின்னா எப்படி? 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதால தான். ஸோ மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. அதில் குறிப்பாக 4க்கும் 11க்கும் உடைய சுக்கிர பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் நல்ல நிலையில் இருக்கிறார். முதல் ஒரு 2 வாரம், முதல் வாரம்தான் அவர் இதில் இருக்கார், 9ல் இருக்கார். 9ம் நல்ல இடம் தானே. ஸோ 9ஆம் இடத்துல முதல் வாரம், கடைசி 3 வாரம் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. பொருளாதாரத்தில் ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். அதான் ரொம்ப முக்கியம். அப்போது 12ஆம் இடத்து அதிபதியும் 10ஆம் இடம் 11ஆம் இடத்துலையே அந்த புத பகவான் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சூரிய பகவான் பாருங்கள், உங்களுக்கு 2ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ பணம் மட்டுமா உங்களுக்கு? குடும்பமே மேன்மை அடைய போகிறது, குடும்பம் பெருமிதம் கொள்ளப் போகிறது, குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள். ஏன்னா உங்களுக்கு 2 11 லிங்க் இருக்குது. 2 11 அவ்வளோ அற்புதமாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த 2ஆம் இடத்து அதிபதி 11 இருக்கார் அப்படின்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மேன்மையான ஒரு சூழல், நல்லது நடக்கப் போகிறது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாமான்னா கொடுக்கல் வாங்கல் செய்யப்படாது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இந்த ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பார்க்கிறது என்று சொன்னால் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. பார்த்து பேசணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, கணவன் மனைவி மட்டும் இல்லை, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்து தாங்க பேசணும். ஏன்னா வாக்குஸ்தானத்தை சனி பார்த்தால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. இப்போ பேசுவதில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் நிறைய வரும். ஏற்கனவே அஷ்டமத்து சனி, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ குடும்பத்தில் சனி பார்க்குது, குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குதுன்னா குடும்பத்தில் இருக்கிற மற்ற குடும்ப உறுப்பினர்களும் அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க, பிரச்சனையை கிளப்புவாங்க. அப்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் பொருளாதாரத்தில் சுபீட்சம் அது ஒன்றே உங்களுக்கு அற்புதமாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 3ஆம் இடத்துல கேது இருந்து உங்களை இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்துச்சு.
கேது இருந்து இருக்கிறதா இருந்தார். இப்போவும் கேது அங்கே தான் இருக்கார். இருந்த போதிலும் உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. மூணாம் இடத்தை குரு பார்க்கிறது. எடுக்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள். அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. ஒரு சிலருக்கு குறுகிய தூர பிரயாணம் கண்டிப்பாக ஏற்படும். நீண்ட தூர பிரயாணம், அதாவது வெளியூர் வெளிநாட்டு பயணத்துக்கான ஒரு சிலர் முயற்சிகளை எடுப்பீர்கள். அது கண்டிப்பாக பலிதமாகும். மற்றபடி பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப் போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. அதுவும் புதனுடைய வீடாக இருக்கிறதால மீடியா துறை, கலைத்துறை, சினிமா துறை, பத்திரிகை துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு திருப்பு முனையான காலகட்டம். உங்களுக்கு மறுமலர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலாம் இடத்து அதிபதி அற்புதமாக இருக்கிறார் சுக்கிரன். இருந்த போதிலும் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். தாய் தாய்வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் பெறப்போகிறீர்கள். மற்றபடி அஞ்சாம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது குரு பகவானும் பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனியும் பார்க்கிறார், நல்லது தான். குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். பூர்வீகத்தில் யாராவது ஒருத்தர் உங்கள் சொத்து பத்துக்கு வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டைன்னு யாராவது ஒருத்தர் ஆட்டையை போட்டிருப்பாங்க. இப்போ அங்கே இருக்கிற பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமா, அஞ்சாம் இடம் என்பது குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். நீண்ட நாளாக ஒரு 5 வருஷம் 10 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லைங்க, நாங்கள் மாத்திரை மருந்து சாப்பிட்ருக்கோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், மற்றபடி உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. மற்றபடி பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு கிடைக்கல இது வரைக்கும் அப்படின்னா இப்போ முயற்சி செஞ்சீங்கன்னா உங்கள் கைக்கு கிடைக்கும். இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு இது வரைக்கும் இருந்திருந்து கைக்கு வராமல் இருந்திருக்கலாம். இப்போ அது உங்களுக்கு சாதகமாக உங்கள் கைக்கு வருவதற்கான காலகட்டம். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். அவங்க போய் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக படிக்க முடியும். அவங்கள உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. உங்கள் சக்திக்கு மீறி கண்டிப்பாக படிக்க வச்சு அழகு பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பாருங்க, 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த கடகராசிக்கு 7ஆம் இடம் என்பது சனி பகவானுடைய வீடு. இப்போ அவர் 8ல் இருக்கிறதால கணவன் மனைவிக்கு இடையே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால், 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உறவினர்கள் உதாசீனப்படுத்திய உறவினர்கள் உங்களை மகிழ்ச்சியோடு உங்களுக்கு வீட்டுக்கு வர ஆரம்பிப்பார்கள். அது மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லாம் சென்ற இடமெல்லாம் வெறுப்புன்ற மாதிரி இருந்திருக்கும். எல்லாம் முக டென்ஷனாக முகத்தை வச்சுக்கிறாங்கப்பா நம்ம போன உடனே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த குரு பார்வை கோடி நன்மை, சென்றவிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப நல்லா அமையும். 8ஆம் இடத்தில் சனி பகவான், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்துட்டு எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகுங்க. மற்றபடி ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்காக இல்லை, உடல் ரீதியாக ஒரு 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முதுகு வலி, முதுகு தண்டு வலி, முட்டு வலின்னு ஏதாவது ஒரு வலி வரும். கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகும். 9ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். ராகுவின் பிடியில் இருக்கிறார். முதல் 15 நாள் கொஞ்சம் பிரச்சனை தான். இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக இருப்பவர்களுக்கும் சரி, உத்தியோக ரீதியாக இருப்பவர்களுக்கும் சரி, என்னதான் இருந்தாலும் ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஒரு இண்டிபெண்ட்டாக வேலை பார்த்து சொந்த தொழில் பண்ணாலும் சரி, கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய ஒரு அடுத்தவங்களுடைய நிலை. ஏன்னா ராகுவனுடைய பிடியில் இருக்கிறதால ஒரு ஃபுல் விங்கில் நீங்கள் வேலை பார்க்க முடியாது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுலேயும் அரசு ஊழியர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு வேலை பார்க்கணும் முதல் 15 நாள். அடுத்த 15 நாள் அவர் செவ்வாய் பகவான் மேஷத்துக்கு வந்துடுறார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல் 15 நாள் தான் கொஞ்சம் கொஞ்சம் அதாவது நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டு, நீதிக்கு கட்டுப்பட்டு, உங்கள் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வேலை பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு திடுதிப்புன்னு ஏற்படும்.
அப்போது வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி அது பிரிவினைன்றது தொழில் ரீதியாக தான் பிரிவினை. அப்போ அது ஒரு பெரிய பொருட்டல்ல அப்படின்னு சொல்லலாம். அப்போது வெளிநாட்டுக்கு நீங்கள் இப்போ உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணுன்னு சொன்னால் தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். இந்த 10ஆம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுக்கிர பகவானும் இருக்காங்க, புத பகவானும் இருக்காங்க. இது 4ஆம் இடத்தை பார்ப்பதால் ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதாவது ஏதோ இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, ஃப்ளாட்டு ஏதோ ஒன்று உங்கள் சக்திக்கு ஏற்ப ஏதாவது ஒன்று வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு 4ஆம் இடம் இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். விவசாயம், விவசாயம் சார்ந்த பிரிவு, செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். 10ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 3 கிரகங்களுடைய ஆதிக்கத்தை பெற்றவர்கள் மிக மிக அமக்கலமாக இருக்க போகிறீங்க. சாதிக்க, அதுவும் மீடியா, கலைத்துறை மற்றும் சினிமா துறை, பத்திரிகை துறை, விவசாயம் சார்ந்த துறை, மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற பிரிவில் இருப்பவர்கள், விஞ்ஞானம் சார்ந்த துறை, அதாவது மெடிக்கல் நிலையில் இருக்கவங்க, அதாவது மருத்துவத்துறையில் மருந்து கம்பெனி, மருந்து கடைகளில் வேலை பார்ப்பவர்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலகட்டம். இருந்த போதிலும் இந்த நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான காலகட்டம். ஏன்னா குரு நிதி, நீதி, மற்றபடி இந்த ஸ்பிரிச்சுவல் கோயில் குளங்களுக்கு போகிறவங்க, அதில் கோயிலில் நிர்வாகி அதில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. சூரிய பகவான் இருக்கிறது அதை விட சிறப்பு. தந்தையால் யோக பாக்கியங்கள், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். பாருங்க, அரசியல்வாதிகளுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக, சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷம் நிறைந்த மாதமாக இந்த வைகாசி மாதம் விளங்கப் போகிறது. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா 16, 17, 18 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த 3ஆம் இடத்தை கேது இருந்து குரு பார்க்குறார். கேது குரு கேது, அதாவது குரு கேது காம்பினேஷன் இருந்தாலே கோடீஸ்வர யோகம். 11ஆம் இடத்தில் சுக்கிரனும் இந்த குருவும் இணைந்திருப்பது அது இன்னொரு பெரிய லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம். அப்போ இந்த கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு அஷ்டமத்து சனி இருந்தாலும் பொருளாதாரத்தில் சுபீட்சங்களை, பல மாறுதல்களை, பல சந்தோஷங்களை பார்க்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.